எல்லாருக்கும் வணக்கம். தமிழக அரசுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். கலைஞர் ஐயா அவர்கள் வாழும் வரலாறு அப்படின்ட்டு அவருடைய வரலாறை பெருமைப்படுத்துகிற விதமாக இங்கே உள்ள புகைப்பட கண்காட்சி இருந்துச்சு. இதுக்கு வந்ததுக்கு ஃபஸ்ட்டு என்னை அழைத்ததற்கு சேர் பவானனுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேங்க. உண்மைக்கே இதை யாரும் தவற விடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒருவருடைய பிறந்த நாளை ஒரு நாள் கொண்டாடலாம், ஓராண்டா அதை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு ஃபஸ்ட்டு தகுதியானவங்களா இருக்கணும். அப்படி ஒரு தகுதியானவராக கலைஞர் ஐயா அவர்களை நான் உண்மைக்கே நான் இந்த நேரத்தில் எனக்கு வாழ்த்துறதுக்கு வயசு இல்லை. அவர் வாழும் காலத்திலே நான் வாழ்ந்திருக்கேன், நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறது நான் பெருமையாக நினைக்கிறேன். இது சாதாரண விஷயம் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அவருடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அவருடைய போராட்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் நாங்களாம் சின்ன வயசுல நிறைய பார்க்கல. ஆனால் இந்த புகைப்பட கண்காட்சி மூலமாக, இந்த வீடியோ மூலமாக அதை தெரிவுபடுத்தியிருந்தாங்க. உண்மைக்கு அவர் அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி அது அந்த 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 டெக்னாலஜி அது அது மூலமாக அந்த வீடியோவை பார்த்து அது உள்ளே போய் வாழ்ந்த மாதிரி இருந்துச்சு. விஆர் தொழில்நுட்பது அது நம்ம கண் முன்னாடி வந்து நிப்பாட்டின மாதிரி இருந்துச்சு. அது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு கொஞ்ச நேரத்தை ஒரு அந்த வீடியோ மூலமாக ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளேயே கலைஞர் ஐயா அவர்கள் வாழ்ந்த அந்த அரசியலுக்குள்ள அவர் சமூகத்துக்காக அவர் போராடின காலகட்டத்துக்குள்ள நம்மளும் போய் அவங்க கூட நின்று பக்கத்துல நின்று வந்தது மாதிரி இருந்துச்சு. அவங்க கூட நம்மளும் அவர் கூட சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு கோடிக்கணக்கான தொண்டர்கள் இருக்காங்க, சும்மா சாதாரணமான இல்லை இன்னைக்கு. அது ரொம்ப பெருமையா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த பூமி இருக்கிற வரைக்கும் இருக்கிற முக்கியமான வரலாறுகள்ல கலைஞர் ஐயா அவருடைய வரலாறு இருந்துகிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். அதை பெருமைப்படுத்த விதமா அதை குறையாம இன்னைக்கு இருக்க சிஎம் ஸ்டாலின் சார் அவர்கள் அதை அருமையாக அதை வழிநடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாலின் சார் அவர்களுக்கு கூட நீங்கள் போங்க, உங்க கூட நாங்கள் இருக்க உறுதுணை அப்படின்ட்டு இன்னைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள், அண்ணன்மார் அவர்கள், தொண்டர்கள் எல்லாருமே அவர் கூட இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் இந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
சார், கருடன் நல்லபடியா போயிட்டு இருக்கு. அடுத்ததா ரசிகர்கள் வந்து விடுதலை பார்த்து போக போறாங்க கொட்டுக்காளி அப்படின்னு அதை கேட்டுருக்காங்க.
கருடன் வந்து இளைஞர்கள், பிள்ளைங்க, தாய்மார்கள்னு அத்தனை பேரும் கொண்டாடுற ஒரு விதமா அந்த படம் அமைஞ்சிருச்சு. இன்னைக்கு ரொம்ப கொண்டாடுறாங்க. அண்ணன் அவங்களே சொன்னாங்க, எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அடுத்த விடுதலை பார்ட் 2 ஆகஸ்ட்ல வர ரெடியா இருக்குது. அந்த படம் இதே மாதிரி மக்களை முழுமையா பல மக்களை கொண்டாட வைக்கணும்னு நான் நம்புறேன்.
நடிகர் சூர்யா திரும்ப காமெடி திரைப்படங்களை பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி வந்து.
நான் நடிகன் அவ்வளவுதான். கண்டிப்பா எனக்கு எந்த ரோல் கொடுத்தா நான் நடிப்பேன். நன்றி.
அது சித்தி வந்து கலைஞர் ஐயா வந்து தினம் பாப்பாரு, என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. இந்த ஃபங்க்ஷன் வந்து அகநானூறு புறநானூறு சித்தி நானூறுன்னு அவர் கையால நான் ஷீல்டு வாங்கினேன். அது வந்து எனக்கு ரொம்ப பெருமையான விஷயம். நன்றி. ஆமா.